சுவாமி, நீங்கள் எப்பொழுதும் அமருங்கள்.
ஆகட்டும்,
உங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை அனைத்துமே நாங்கள் இருவரும் இருக்கிறோம்.
செய்து முடியுங்கள்.
ஒருவராக இருந்தால் எல்லா வேலையும் செய்யலாம். இருவராக இருந்துவிட்டோம், பகிர்ந்து தானே செய்ய வேண்டும்.
உண்மைதான் வள்ளி.
தெய்வமே சாமி, என்னாதா
தெய்வா
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடி கடலாடும்.
திருப்புகழ் பாடி கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
அரோகரா. பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையிலே முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையிலே முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலி.
வாழ்க வாழ்க வாழ்க.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்காரமயிலாட கோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மன கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
குண்டத்தின் நீ சிரித்தால் முருகா
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் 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 எதிரொலிக்கும். சுவாமி, பொற்பாதம் பொற்பிடை செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உங்களுடைய ஆசை மனைவிகள் இருவரையும் வாழ்த்துங்கள் சுவாமி.
தெய்வானை,
வாழ்த்துங்க சாமி.
தெய்வா, வள்ளி, நீங்கள் இருவரும் எப்போது அக்கா தங்கைகள் சண்டை இல்லாமல் சமாதானத்தோடு சிறப்புடன் வாழ வேண்டும். என் உளம் கனிந்த வாழ்த்துக்கள்.
ஆகட்டும் சுவாமி.
தெய்வா, நம் மூவரும் இங்கே சந்தோஷமா இருக்கின்றோம்.
என்ன? கண்டிப்பாக
உலகத்தில் ஒரு அதிசயம் நடந்து கொண்டிருக்கிறது.
அதிசயமா?
உண்மைதான்.
என்ன?
அதாவது கற்புள்ள மாதங்கள் யார் யார் தெரியுமா? நளாயினி, சாவித்திரி, அனுசுயா.
ஆமா,
அவர்களை மிஞ்சிவிட்டால் இன்னொருத்தி உலகத்தில்
அப்படியா?
அனுசுவையாய மிஞ்சி விட்டாளா கற்பு கரு?
அவர்களே மிஞ்சிவிட்டால் அவள் தான் பத்மாவதி.
என்ன உரைக்கிறீர்?
இறந்துவிட்ட பிணத்திற்கு மாங்கலை சுட்டிவிட்டு வருத்தத்தோடு அழுது கொண்டிருக்கின்றார்.
அதற்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்?
நாம் மூவரும் செல்ல வேண்டும். அந்த பெண்ணுக்கு ஆறுதல் உரைக்க வேண்டும். இறந்துவிட்ட கணவனை உயிர் பெற செய்ய வேண்டும்.
சுவாமி, போக வேண்டாம்.
ஏன்?
மறுக்கிறேன் என்று என்னை தவறாக நினைக்க வேண்டாம்.
என்ன தெய்வா?
இதற்கு முன்பதாக எவ்வளவோ பொய்களை உரைத்து உரைத்து அந்த வள்ளியை மணந்து விட்டீர். மீண்டும் ஏதோ ஒரு அந்த பெண்ணுடைய நாமதேயம் என்ன?
பத்மாவதி.
அவளுடைய பெயர் பத்மாவதி என்று உரைக்கிறீர். அப்புறம் வள்ளிக்கு அப்புறம் பத்மாவதி வந்து விட்டால் நான் என்ன செய்வது?
அப்படிலாம் தவற நினைக்காதே. ஒருபோது அந்த எண்ணம் இனிமே வராது எனக்கு. உங்கள் இருவரை தவிர. போவோமா? அந்த பெண்ணுக்கு
போகலாமா?
போகலக்கா.
வாழ்க்கை கொடுக்க வேண்டும்.
அப்படியா? சரிங்க சுவாமி, நீங்கள் எங்களுடன் மட்டும் இருந்தால் போதும். இன்னொருத்தியை பார்த்து விட்டால்.
பார்க்க மாட்டேன்.
ஆமாம், சரி போகலாமே, வாருங்கள்.
போகலாமா?
வாருங்கள்.
புறப்பட்டு பாருங்கள்.
உன்னையே வணங்குகின்றனே, எனக்கு காட்சி கொடுக்க வரமாட்டாயா? என் கணவருக்கு உயிரை கொடுக்க வரமாட்டாயா? எனக்கு மாங்கல்ய பிச்சை நீதான் கொடுக்கிற முருகா, எனக்கு வந்து அருள் புரிய மாட்டாயா முருகா?
பத்மாவதி, கலக்கம் அடைய வேண்டாம்.
முருகா,
தெய்வா, நான் சொன்ன பெண் இவள்தான்.
சுவாமி, இவள்தானா? ஆகட்டும் ஆகட்டும்.
முருகா, என் கணவருக்கு நீதான்பா உயிரை கொடுக்கணும். எனக்கு மாங்கல்ய பிச்சை நீதான் கொடுக்கிற முருகா.
நிச்சயம் கிடைக்கும். இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு
உன் கணவன் உயிரை பிடித்தவன் யார் தெரியுமா?
யாரு முருகா?
அவன் தான் யமதர்மன்.
அப்படியா?
உண்மைதான்.
தெய்வா
சுவாமி, நீங்கள் உரைத்தபடி அந்த யமதர்மன் தான் இவ்வளவு வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்.
உண்மைதான்.
ஆமா பத்மாவதி, நீ தயக்கம் வேண்டாம், கலக்கம் வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம். எங்களை வணங்கியதினால் கண்டிப்பாக நன்மையே உங்களுக்கு அளிப்போம்.
ஆகட்டும் தாயே.
ஆனால் உன்னுடைய கணவனுக்கு உயிர் வேண்டும் என்றால் எங்களை அழைத்து நன்மை செய்ய வேண்டும் என்றால் அந்த அரை கடவுளாக திகழக்கூடிய யம தர்மனை அழைத்தால் தான் இதற்கு விளக்கமும் தெரியும், உன்னுடைய கணவனுக்கு உயிரும் வரும். சுவாமி, யம தர்மனை நாங்கள் எல்லாம் அழைக்க முடியாது, நீங்களே அழையுங்கள்.
தெய்வா அழைக்கிறேன். யமதர்மா
முருகா அழைத்த காரணம் சுவாமி,
வாழ்க வாழ்க. யமதர்மா, சிவமணி உயிரின் எப்பொழுது பிடிக்க வேண்டும்?
சனிக்கிழமையில் இரவு 8:45 மணிக்கு சிவமணியுடைய ஆயுட்காலம் முடிகிறது சுவாமி.
ஆனா நீ பிடித்தது
நான் தன்னனக்கா ஒரு தாத்தா தலிக்கு ஆடிய நாட்டியத்தில் மைமறந்து வெள்ளிக்கிழமை 8:45 மணிக்கு சிவமணி உயிரை துறந்து வந்துவிட்டேன்.
ஒரு நாள் முன்னாடி பிடித்து விட்டாய்.
உண்மைதான்.
இது நியாயமா? இது தெய்வா சொல்லு.
இது தேவர்களுக்கு தெரிந்தால் சாபத்திற்குள்ளாக்கிறேன் என்ற பயத்தில் அது வார்த்தாயா ரோமத்தால் கட்டப்பட்ட பர்வதமலை இருந்து கீழே ஒரு அக்னி ஆற்று சாம்பலாகிறேன் ஒரு பயத்தில் பஞ்சாச்சார பேழைக்குள் அடைத்து வைத்து விட்டேன் சுவாமி.
வெட்கம் வெட்கம், வேதனை வேதனை. ஓட மக்களை ஆற்றில் தள்ளி விடுவார்கள், சாபத்திற்கு ஆளாகி விடுவோம் என்பதனால் எவ்வளோ தண்டனக்கா தலைக்கு நாட்டியத்தை பார்த்து அவனுடைய உயிரை எப்போது பிடிக்க வேண்டும் என்று தெரியவில்லை.
தாயே,
எனக்கு பாடம் சுகட்டுகிறாயா?
சித்திரகுப்தன் பண்ண வேலை தாயே,
சித்ராகுப்தன் 1000 முறைத்தாலும் ஒரு கடமையை செய்தால் சரியாக செய்திருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். கடம்.
கடமையில் தவறி விட்டாயே, என்னது நியாயம் இது?
ஆமாம் சுவாமி,
பிழைத்திருக்க முருகா மன்னித்து விடு என்ற பாதத்தை பணிந்து விட்டேன்.
மன்னித்து விடு என்றால் மன்னிப்பு கேட்டுவிட்டால் அவனுடைய அந்த கணவனுடைய உயிர் வருமா? பத்மாவதி,
நான் பிடிக்கும் போது அவனுக்கு திருமணமே ஆகவில்லை தாயே.
திருமணமாகவில்லை என்றாலும் இப்போது திருமணம் ஆகிவிட்டது.
அது என்னுடைய தவறில்லை இல்லையா?
உன்னுடைய தவறு என்ன? அவனுடைய விதியானது எப்போது புடிகிறது?
சனிக்கிழமை தாயே, வெள்ளிக்கிழமை கலந்து வந்த தாயே.
நீ எப்போது நான் பிடித்தாய்? எங்கள் கோபத்திற்கு ஆளாகுகிறாய்.
உண்மைதான்.
நாங்கள் இப்படியெல்லாம் பேசியதே கிடையாது. எங்கள் தேவ உலகத்தில் எங்களை இப்படியெல்லாம் கோபப்படுத்துகிறாய் ஏன்? எதற்காக? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் என்று உரைத்தால் மட்டும் போதுமா? அதன்படி நடந்தால்தானே நல்வாழ்க்கை அளிக்க முடியும்.
அதுதானே உண்மை.
சுவாமி, நான் என்ன உரைக்கிறேன்?
தெய்வா
ஓடும் அக்னி ஆற்றில் தள்ளி விடுவார்கள், சாபத்திற்கு ஆளாகிவிடும் என்பதற்குனால் இவன் பயந்து பஞ்சாச்சார பேழைக்குள் ஒளித்து வைத்து விட்டான் அந்த சிவமனுடைய உயிரானதை.
உங்களால் முடியும். எல்லாத்தையும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்பதெல்லாம் உன்னுடைய தந்தை, இன்னும் இருப்பவர்கள், நம்முடன் மேலே இருப்பவர்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
உண்மைதான்.
உங்களுடைய சக்தியால் அவனுக்கு உயிர் கொடுக்க சொல்லுங்கள் சுவாமி.
யமதர்மா, சிவமணி உயிரை நீ மீண்டும் விட வேண்டும்.
தாங்கள் கட்டளையிட்டீர்கள், உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது.
ஆமா,
இப்பொழுதே சிவமணி உயிரை உயிர் பெறச் செல்கிறேன். ஓ
அத்தா.
பெண்ணே, அத்தான் என்று அழைக்கின்ற நீ யார்? சிவமணி, இவள் யாரா? இவள் தான் உன்னுடைய மனைவி.
என்னுடைய மனைவியா?
இவள் ஒரு மாதவ மணிவிளக்கு, மாசற்ற மாணிக்கம், பெண் குலத்தின் பொன் விளக்கு. எத்தனையோ பெண்மணிகள் மண்ணிலே தோன்றினாள். சத்தியவான் சாபத்தை தன்னுடைய கணவனையே மீட்டாள். நளாயினி கணவனையே தெரியாமலே சாபத்தை கொடுத்து முடவனாக்கினாள். மும்மூர்த்திகளை மூன்று குழந்தையாக்கினாள் அனுசையா. மதுரையே எரித்தாள் கண்ணகி. அந்த மன்னன் மரபில பிறந்தவள் தான் இந்த பத்மாவதி. நீ பிணமான போது நடந்ததே திருமணம், திருமணமே அல்ல.
திருமணம் நடந்ததா?
இன்று வள்ளி தெய்வயான முருகனோடு நடக்கப் போகிறது. இதுதான் பத்மாவதி திருக்கல்யாணம்.
திருமணம் ஆகுவது இருக்கட்டும், ஆனால் அனைவருக்கும் நான் ஒன்று உரைப்பேன்.
சொல்லுங்கள் தாயே.
தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய ஆடவராக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு வேலையை செய்தால் அவ்வேலையை சரியாக செய்திருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். எவனோ உரைத்தான், எவளோ ஆடினான் என்பதற்காக கடமையை தவறிவிட்டான் யமதர்மன். அதுபோல் யாரும் செய்ய வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமையட்டும்.
திருமணம் நடக்கட்டும்.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே வள்ளி தெய்வ யானை முருகனோடு காட்சியளிக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் வந்து இந்த முருகப் பெருமானை வள்ளி தெய்வானை வணங்கிவிட்டு உங்களால் முடிஞ்ச காணிக்கை போட்டுவிட்டு ஐயனை வணங்கி சென்றால் நம் குடும்பத்தின் நீர்வளம், நிலவளம், பால் பாய்க்கும் அனைத்து செழுத்து ஓங்கும். அதே நேரத்திலே இந்த முருகப் பெருமான் எடுத்து எந்த வேலையில் ஈடுபட்டாலும் இந்த முருகப் பெருமான் இந்த கிராமத்தையும் இந்த நாட்டு வேலையை காப்பாற்றுவா. எல்லோரும் வந்து அம்மா கிட்ட பொட்டு வச்சுக்கின்னு எல்லாம் உங்களால் முடிஞ்ச காடி போட்டுப்பாங்க. அரோகரா, வெற்றிவேல் முருகன் அரோகரா. வாங்கம்மா, எழுந்து வாங்க, எல்லாரும் வாங்க. ஐயா வாங்க, எல்லாரும் வாங்க, பொட்டு வச்சுக்க வாங்க, எல்லாரும் எழுந்து வாங்க.
கிளம்பு கிளம்பு, 10 நிமிஷம் லேட் ஆகுது வரேன்.
வாங்க எல்லாரும் எழுந்து வாங்கம்மா, பொட்டு வச்சுக்க வாங்க. போட்டு முடிஞ்சா வாங்க, கீழே உக்காருமா.
அலைவாய் கரும்பாய் அலைக்கடல் துரும்பாய், அலைவாய் அலைக்கடல் துரும்பாய், அலைத்தல தேக்கட்டி அலைத்தல தேக்கொட்டி அறிஞரோடு பண்ணி மேலை வணங்குவதன் வேலை, படி
அலைவாய் கரும்பாய் அலைகடல் தூரும்பாய். வாடா. தட்டு.
ஐயன் வேலை வணங்குவதன் வேலை.
மேலை வேறென்ன வேலை வேலை கந்த வேலை சொல்லாதானும் செலுத்தேன் வேலை வணங்குவதன் வேலை வழி வேலை வணங்குவதன் வேலை வேலை சூழ்புவியில் வேறென்ன வேலை வேலை கந்த வேலை கதிர் வேலை வணங்குவதன் வேலை.